Hello friends, welcome to Haya in Abudhabi channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிள் அண்ட் டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன கோழி அதை கட் பண்ணி எடுத்தால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு வந்துச்சு. அதை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நான் இதில் தோலை ரிமூவ் பண்ணிட்டேன், நீங்கள் வேணால் தோலோடு போட்டுக்கலாம். இப்போ அந்த இதில் வந்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் கெட்டியான தயிர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நார்மல் பாய்லர் கோழியோட நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தயிர் போட்டு இப்படி ஊற வச்சு செஞ்சோன்னா கொஞ்சம் சாஃப்டாயிரும். அதுக்காக தான் இதை மேரினேட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இதுக்கு நம்ம மசாலா வந்து அப்போ அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இப்போ என்ன எடுத்துருக்கேன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதில் வந்து மிளகு அதிகமாக தான் போடுவோம். அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லை பவுடராகவும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது குக்கரில் தான் வைக்கலாம். நாட்டுக்கோழி வந்து கண்டிப்பாக நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். ஏன்னா வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் வந்து குக்கர்லேயே பண்ணிடலாம். ஒரு குக்கர் வச்சு அதில் தாராளமாக எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி நிறைய நிறையாவே வந்து நல்ல சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போடுறப்ப அந்த நாட்டுக்கோழி குழம்போட டேஸ்ட்டே வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த இதில் ஃபுல்லாக வெங்காயம் போட்டு அந்த பேஸ்ட்லேயும் வந்து கொஞ்சமாக வந்து நான் வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா ஃபைனாக பேஸ்ட்டு அரையும் அப்படின்னு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் போட்டு அதோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து அதில் வந்து இதுக்கு வந்து நான் வந்து இப்போ தக்காளி வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாவோ இல்லை சாப்பரில் போட்டு பொடிசாகவும் நறுக்கி போட்டுக்கோங்க. பொடிசாக நறுக்கி போட்டால் நல்லா இதிலே வெந்துடும். அந்த நாட்டுக்கோழி குழம்புல ஒன்று ரெண்டு தக்காளியோடு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அதனால் வந்து இன்றைக்கி வந்து நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி அதில் தயிர் வேறு போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப போட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டு உப்பும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து வதங்கணும். வதங்கினா தான் அதோட கிரேவி டேஸ்ட்டு வந்து கிடைக்கும். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் மூடி போட்டு கூட வதக்கினாலும் நல்லா வந்து வதங்கிரும். இப்போ நம்ம அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் போட்டு இந்த எண்ணெயோட நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மசாலாஸ் வந்து ஆட் பண்ணணும். இப்போ அந்த ஊ ஊற வச்சுருக்க நாட்டுக்கோழியும் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பு, மிளகு, சீரகம் அரைச்சி வச்சோம்ல, அந்த ஃபைன் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து மெயினாக அந்த மிளகோட காரம் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ந தனியாக மிளகாத்தூள் அதெல்லாம் போடுறத விட இந்த மிளகு அரைச்சி போடுறது தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்லா கொடுக்கும். மெயினாக வந்து இப்படி போடுறப்ப நல்லா அந்த நெஞ்சு சளி அதுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. நாட்டுக்கோழி இந்த சூப்பு அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் இதிலே சூப்பும் பண்ணலாம். அதுக்கெலாம் இந்த மாதிரி மிளகு போட்டு மட்டும் பண்ணாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு கூட வந்து மல்லிப்பொடி, கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் போட்டால் போதும். நான் இன்றைக்கி வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகுத்தூள்லேயே ஆல்ரெடி நிறைய காரம் இருக்கும். அதனால் வந்து மிளகு மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா நீங்கள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஹோல் ஸ்பைசஸில் இருந்ததே போதும் அப்படின்னா விட்டுறலாம். நான் இதில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. இது கொதித்து வரும்போது தான் இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த கொதிக்கும் போது இறங்கி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு காமுடி க கம்மியான இது தான். ஸோ வந்து காமுடி அளவுக்கு வந்து தேங்காய் உதுத்து எடுத்திருக்கேன். அதிலே கொஞ்சமாக சோம்பும் ரெண்டு வந்து முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கேன். முந்திரி பருப்பை வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு கொஞ்சம் இதாக வேணால் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், தேவையில்லை முந்திரி பருப்பு தேவையில்லை. கசகசா இருந்தால் அது போட்டுக்கோங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா அரைச்சி அந்த நம்ம கொதிக்கிற குழம்புல இப்போயே வந்து ஊற்றிடலாம். இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி இருந்தோன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு, இதே இப்போயே வந்து கொத்தமல்லியும் தூவி போட்டுருங்க. நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டா அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குறதோட இந்த டைமே வந்து இறக்கணும். போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோடய ஃப்ளேவர் லாஸ்ட்டாக நம்ம போட்ட கருவேப்பிலை ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூணுலேருந்து நாலு விசில் வந்து விடலாம். ரொம்ப ஒரு விசில் நம்ம த சாதாரண கோழி பிராய்லர் கோழி ஒரு விசிலே வந்துடும். இதுக்கு வந்து மூணுலேருந்து நாலு விசில் விடலாம். அதே மாதிரி நாட்டுக்கோழி குழம்புல அவ்வளோ பொட்டேட்டோ போட்டால் ரொம்ப இதாக இருக்காது. நம்ம நார்மல் சிக்கன் குழம்புல பொட்டேட்டோ போட்டெல்லாம் வைப்போம். பட் இதில் வந்து அப்படி இருக்காது. கொஞ்சம் நாட்டுக்கோழி குழம்பு அது மட்டும் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொட்டேட்டோ வந்து அதனால் இதுக்கு வந்து போட வேணாம். பார்த்திங்களா, நாலு விசில் விட்டு இறக்குனா சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் கோழி வாங்குறதோட இந்த நாட்டுக்கோழி குழம்புல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மெயினாக வந்து அந்த ஈரல் இதெல்லாம் வரும்ல, அதோட சேர்த்து தான் வந்து இந்த குழம்புல போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது பரோட்டா சால்னா, பரோட்டாக்கு இடியாப்பம், அந்த மாதிரி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஈவன் ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.